ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா பூஜை அறை குறிப்புகள், சின்ன சின்ன டிப்ஸை யூஸ் பண்ணி நம்மளோட பூஜை அறையை எப்படி அழகாக ஆக்கிக்கலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Already part one part two வந்து நம்ம சேனல்லேயே இருக்குது. டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், யாருக்கு தேவைப்பட்டுச்சுன்னா பாருங்கள் கண்டிப்பாக. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. டிப்ஸ் நம்பர் ஒன், நம்ம வந்து மந்த்லி ஒன்ஸ் அது வந்து கண்டிப்பாக நம்மளோட பூஜை அறையை வந்து க்ளீன் பண்ணிக்கணும். நான் வந்து நம்ம நார்மலாக ஸ்ப்ரே பண்ணுவோம்ல, அந்த பாட்டில் வந்து கொஞ்சோண்டு லைசாலும் நார்மல் பச்சை தண்ணி ஊற்றி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதை நல்ல ஒரு இந்த தேங்காய் பூ டவல் வச்சு தொடச்சாலே ஃபுல்லாகவே நல்லா க்ளீன் ஆயிரும். இதை வந்து நம்ம மந்த்லி ஒன்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வெறும் பன்னீர் போட்டு தேய்ச்சி கூட யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம வந்து கழுவிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து வெறும் துண்ணூறு போட்டு கூட படத்தை தொடச்சிக்கலாம். டிப்ஸ் நம்பர் டூ, நம்மளோட பூஜை அறையில் வந்து கட்டாயம் இடம்பெறவங்கள இவங்களுமே ஒருத்தவங்க, அதான் லட்சுமி தாயார். பெருமாளோட இருக்கிற லட்சுமி வந்து இன்னும் சிறப்பு. நம்ம வீட்டில் விக்கிரகமாகவோ படமாவோ இருப்பாங்க. இந்த லட்சுமி தாயார் படம் பார்த்து வாங்கும்போது நல்லா சிரிச்ச முகமாக பார்த்து வாங்கிக்கணும். இவங்களுக்கு வந்து நம்ம ஒரு மாங்கல்யமே சாத்தணும். அதாவது மஞ்சள் கயிறில் வந்து குண்டு மஞ்சள் கட்டி நம்ம வச்சுருக்க படத்துக்கு வந்து இது மாதிரி போட்டு விட்டுக்கலாம். இந்த கயிறை வந்து நம்ம மந்த்லி ஒன்ஸ் அப்படி இல்லைன்னா சிக்ஸ் மந்த்துக்கு ஒரு தடவை கூட நம்ம வந்து மாற்றிக்கலாம். இது இதுக்கு எதனாலனா அம்மா வந்து நித்திய சுமங்கலி அப்படிங்கிறதுனால மஞ்சள் கயிறு வந்து நம்ம போடுறோம் அம்மாவுக்கு. நம்ம துடைக்கும் போது இது மேல் நோக்கி தூ தூக்கிட்டு தொடச்சிக்கலாம் படத்தை. அப்படியே கலட்டணுங்கிற அவசியம் கிடையாது. விக்கிரகத்துக்கும் நம்ம இது மாதிரி வந்து மஞ்சள் கயிறு போட்டு நான் மாங்கல்யம் சாத்திக்கலாம். டிப்ஸ் நம்பர் த்ரீ, நம்ம வந்து மந்த்லி ஒன்ஸ் வந்து க்ளீன் பண்ணும்போது பூஜை அறையை கண்டிப்பாக வந்து மஞ்சள் குங்குமம் வைப்போம். அந்த மஞ்சள் குங்குமம் வந்து கடவுளோட கீழேருந்து மேலே வைக்கணும். அதாவது கால் பகுதியிலேருந்து தலைப்பகுதியை நோக்கி வைக்கணும். அதுக்கு என்ன அர்த்தம்னா நம்ம கீழ்நிலையிலேருந்து மேல்நிலை அடையணும் அப்படிங்கிறதா வந்து அர்த்தம். கண்டிப்பாக நம்ம வீட்டில் முருகர் படம் இருந்துச்சுன்னா தலைக்கு நேராக வந்து வேல் இருக்கக்கூடாது, தலைக்கு கீழே வேல் இருக்கணும். அந்த தலை அந்த வேலோட நுனி பகுதியிலையுமே நம்ம வந்து கொஞ்சோண்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கணும். இந்த மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது கொஞ்சோண்டு சந்தனம், பச்சை கற்பூரம், பன்னீர் யூஸ் பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் ஃபோர், நம்மளோட பூஜை ஏரியாவில் வந்து வீக்லி ஒன்ஸ், அதாவது செவ்வாய்க்கிழமை அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமையில அதை வந்து மாக்கோலம் வந்து போட ட்ரை பண்ணுங்கள். இந்த மாக்கோலம் போடுறதுனால என்ன பெனிஃபிட்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்மளோட கர்ம வினை வந்து குறையும். நமக்கே தெரியாமல் நம்ம வந்து ஈ எறும்புகளுக்கு வந்து உணவளிச்சிருப்போம். அதுக்காக தான் வந்து நம்ம இந்த மாக்கோலம் போடுறது. பூஜை அறை போட முடியாதவங்க வந்து ஸ்டிக்கர்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா சும்மா நம்ம நார்மல் கோலமாவில் போடுவோம்ல, அந்த கோலமாவது நம்ம வந்து வீட்டில் சாமி கும்பிடும்போது ஒரு சின்ன கோலமாக போட்டுக்கோங்க. வாசலில் கூட நம்ம வந்து பச்சரிசி கோலம் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளை வந்து பயன்படுத்தி நம்மளோட கர்ம வினைகளை வந்து நம்ம வந்து குறைச்சிக்கலாம். டிப்ஸ் நம்பர் ஃபைவ், நம்ம எல்லாரோட வீடுகளையும் வந்து பெரிய அளவிலோ இல்லை சிறிய அளவிலோ வந்து கண்டிப்பாக வந்து ஒரு துளசி மாடம் வச்சுருப்போம். இந்த துளசி மாடத்தை வந்து நம்ம எப்படி நிலையை வந்து வாரத்துக்கு ஒரு தடவை சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு வழிபடுறோமோ அதே மாதிரி துளசி மாடத்தையுமே வந்து வாரத்துக்கு ஒரு தடவை நல்லா சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு வழிபடணும். மாடத்துக்கு வைக்கிற பொட்டுக்கள் வந்து எண்ணிக்கை இல்லாமல் துளசியோட இழைகளுக்கு வந்து பதினாறு எண்ணிக்கையில் வந்து பொட்டுகள் வைக்கலாம். இந்த துளசி மாடத்தை வந்து நம்ம வீட்டில் முன்புறம் அப்படி இல்லைன்னா பின்புறம் வச்சு வழிபடலாம்.
டெய்லி விளக்கேற்றுறவங்க வந்து டெய்லி மஞ்சள் குங்குமம் வைக்கணுங்கிறது அவசியம் கிடையாது. சின்னதாக ஒரு கோலம் போட்டு கூட வழிபட வச்சுக்கலாம். வாரத்துக்கு ஒரு தடவை சுத்தம் பண்ணி வச்சோம்னா நம்மளோட துளசி மடமுமே பார்க்க வந்து நல்லா அழகாக இருக்கும். இந்த துளசி மரத்தை வந்து நம்ம வீட்டின் முன்புறம் வைக்கும் பொழுது என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு வந்து யாராவது எதிர்மறை சிந்தனைகளோட வராங்களா அவங்களோட நெகட்டிவ் எனர்ஜி எல்லாத்தையும் இந்த துளசி மடம் அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கும். ஒரு வந்து பாசிட்டிவ் விதமான ஒரு நல்ல விதமான பாசிட்டிவ் எனர்ஜியை வந்து உருவாக்கும். அது மட்டும் இல்லாமல் கன்னி பெண்கள் வந்து துளசி மாடத்தை வச்சு பூஜை பண்ணும் பொழுது நல்ல வாழ்க்கை துணை அமையும். திருமணமான பெண்கள் வந்து தொடர்ந்து துளசி பூஜை பண்ணும் பொழுது தீர்க்க சுமங்கலி யோகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இது அகால மரணம் போன்றவற்றையும் வந்து தடுக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு நம்பிக்கை. நூறு ரூபாயிலேருந்தே நமக்கு வந்து துளசி மாடம் கிடைக்கிது. யாருக்காவது வீட்டில் சின்ன துளசி மாடம் வச்சு வழிபடணும்னா கண்டிப்பாக பக்கத்தில் உள்ள நர்சரியில் நர்சரியில் போய் ட்ரை பண்ணி பாருங்கள். அங்கேயுமே இது கிடைக்கும். வாங்கி வச்சு உங்களோட பூஜை அறையில் வந்து நீங்கள் வழிபடலாம். நான் வந்து எப்பொழுதுமே கிருஷ்ண துளசியும் பச்சை துளசியும் வந்து சேர்ந்து தான் வைப்பேன். அதுக்கு ரீசன் என்னென்னா வந்து கிருஷ்ணரும் மகாலட்சுமியும் ஒன்றாவே இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான். டிப்ஸ் நம்பர் வந்து சிக்ஸ். நம்ம வந்து பொதுவாக நம்ம வீடுகளில் வந்து விளக்கேற்றும் போது க மோஸ்ட்லி வந்து எல்லாருமே வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுவோம். கடலை எண்ணெயை தவிர்த்துட்டு மற்ற எல்லா எண்ணெயிலையுமே வந்து நம்ம வந்து விளக்கேற்றலாம். ஆனால் ஒரு நெய் விளக்காவது ஏற்றணும் அப்படிங்கிறது வந்து சிறப்பு. எல்லாராலையும் டெய்லி நெய் விளக்கு வந்து ஏற்ற முடியாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா, கடைகளில் வந்து நாட்டு மருந்து கடையில் பூஜை ஜாமான் வாங்குற கடையில் வந்து விளக்கேற்றுற நெய்யின்னு கேட்டிங்கனாலே கொடுப்பாங்க. கண்டிப்பாக இதில் வந்து ஒரு சொட்டாவது பசு நெய் வந்து கலந்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம கோயிலே வந்து இப்போ விளக்கேற்றுறதுக்காக விளக்கு வாங்குறோம். அதில் கண்டிப்பாக மிளகு சேர்த்து மெழுகு சேர்த்து தான் வந்து அந்த நெய் விளக்குமே வந்து அவங்க தயாரிச்சிருப்பாங்க. அப்படி என்னால் ரொம்ப அளவில் செலவு பண்ண முடியாது, ஆனால் நெய் விளக்கு ஏற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நெய்யை வந்து வாங்கி நீங்கள் எண்ணெயோடு கலந்து ஏற்றிக்கலாம். எண்ணெயோடு கலந்து ஏற்றும் போது நல்லாவே வந்து விளக்கு எரியும். வெறும் நெய்யை வந்து பயன்படுத்துறதை தவிர்த்துட்டு, அப்படி இல்லைன்னா நீங்கள் எண்ணெயோட ஒரு செட்டு பசு நெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். டிப்ஸ் நம்பர் செவன், நம்ம வந்து விளக்கேற்றும் போது எந்த கடவுளை நினச்சி விளக்கேற்றுறோமோ அவங்க தான் வந்து ஜோதி ரூபமாக தெரிவாங்க அப்படிங்கிறது ஐதீகம். அப்படி இருக்கும்போது நம்ம ஒன்ஸ் வந்து நம்ம விளக்கேற்றினதுக்கப்புறம் நம்ம கைகளால் வச்சு வந்து அந்த திரியை வந்து கண்டிப்பாக வந்து தொந்தரவு பண்ணக்கூடாது. அதுக்காக திரி தூண்டின்னு ஒன்று விற்கும். இது வந்து பாத்திர கடைகள்லாம் அப்படி இல்லைன்னா பூஜை ஜாமான் வாங்குற கடைகளில் கிடைக்கும். இதோட விலை வந்து முப்பது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபாய்க்குள்ளே இருக்கும். அப்படி இது இல்லைன்னா கூட நம்ம வந்து வெறும் தீக்குச்சி பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா பூவோட காம்பு பயன்படுத்தி திரியை தூண்டை பயன்படுத்திக்கலாம். இது மாதிரி கூட நம்ம வந்து திரியை தூண்டுறதுக்கு பயன்படுத்தலாம். டிப்ஸ் நம்பர் எயிட், நம்ம வந்து சூடம் காமிக்கிற ஸ்டாண்ட் இருக்குல்ல, அது வந்து சீக்கிரம் உங்களுக்கு அழுக்காகக்கூடாது, தேய்க்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா ஒரு ரூபாய்க்கு இது மாதிரி விளக்கு கிடைக்கும். விளக்கு கடைகளில் வந்து அந்த ஒரு ரூபாய் விளக்கை வாங்கி அதில் வச்சு சூடம் ஏற்றும் பொழுது அந்த வந்து கறி பிடிக்கிறது வந்து கொஞ்சம் அதுலேயுமே கறி பிடிக்கும், பட் கம்மியாக இருக்கும். நமக்கு ஈஸியாக தேய்க்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் இருக்கும். இது வரைக்கும் யாரும் ட்ரை பண்ணி பார்க்கலன்னா ப்ளீஸ் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
டிப்ஸ் நம்பர் நைன், இந்த மாதிரி பாக்ஸ் வந்து மீஷோவில் வந்து அவைலபிளாக இருக்குது. இது வந்து buy one get one offer தான். இதோட ப்ரைஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு என்னமோ தான் வாங்கின ஞாபகம். இதை வந்து நான் வந்து என்னோடய பூஜை அறையில் வந்து மஞ்சள் குங்குமம் துண்ணூறு கொட்டி வைக்கிறதுக்காக வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த மஞ்சள் குங்குமம் வந்து சீக்கிரம் பூச்சி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு அதில் நாலு கிராம்பு கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் கலந்து போட்டுட்டோம்னா நல்ல மஞ்சள் குங்குமம் வாசனையாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சீக்கிரம் பூச்சி பிடிக்காமல் இருக்கும். நம்ம ஒவ்வொரு பாக்ஸ்லேயும் வச்சுட்டு ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து நமக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாகவே இருக்கும். இது மஞ்சள் குங்குமம் வைக்க மட்டும் யூஸ் பண்ணிக்காமல் நம்ம சின்ன சின்ன பிரசாதங்கள் வச்சுருப்போம். அதாவது பாக்கு, க கற்கண்டு, திராட்சை அந்த மாதிரி பிரசாதங்களை கூட இதில் போட்டு வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி பாக்ஸ் வந்து மீஷோவில் அவைலபிளாக இருக்குது. இது டிப்ஸ் நம்பர் டென், நம்ம எல்லாருக்குமே வந்து டெய்லி விளக்கேற்றும் போது அதோட திரியை வந்து மாற்றணுமா அப்படிங்கிற டவுட் இருக்கும். டெய்லி மாற்றணுங்கிறது அவசியம் இல்லை. நம்ம வாரத்துக்கு ஒரு தடவை விளக்கு விளக்குற மாதிரி இருந்தால் நம்ம அந்த திரியை வந்து எடுத்து வச்சுட்டு அடுத்த திரி யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நான் ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை ஏற்றணும் ஏற்றுவேன் அப்படின்னா இந்த மாதிரி மேலே வந்து கருப்பாக இருக்கும். அந்த கருப்பு மட்டும் நீங்கள் எடுத்து தூக்கி போட்டுட்டு வேணும்னா திரி மாற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா இதோடய சேர்த்து வந்து நீங்கள் விளக்கு ஏற்றி பூஜை அறையில் வந்து வழிபட்டுக்கலாம். நான் வந்து எப்பொழுதுமே ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை தான் வந்து விளக்கு வந்து விளக்கும். வார திரி நல்லா இருந்தால் அந்த கருப்பை மட்டும் எடுத்துகிட்டு அதே திரியை யூஸ் பண்ணிக்குவேன். அப்படி இல்லைன்னா வேணும்னா வேறு திரி வந்து எடுத்து நான் மாற்றிக்குவேன். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நீங்களும் உங்களோட பூஜை அறையில் வந்து பயன்படுத்தி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.